அன்பார்ந்த மக்களே, இன்றைய நாள் தியான வாக்கியமாக நாம் எடுத்திருப்பது ஒசையா ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு முடிய. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்துகிறவரே அவரே நம்மை குணப்படுத்துவார். நம்மை அடித்து நொறுக்கிறவரே அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாட்களுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவுடையோமாக, ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற் கால கால மாறி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால் தான் நான் இறைவாக்கின் வழியாக அவர்கள் வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்று விட்டேன் என தண்டனை தீர்ப்பு ஒளி போல் வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலி அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். அன்பிறை மக்களே, தவக்காலம் மனமாற்றத்துடைய காலம். இந்த மனமாற்றம் என்றும் நிலைத்து நிற்க வேண்டும். சில நேரங்களில் போலியாக கடவுளை ஏமாற்றுகிறோம். போலித்தனமான மாற்றங்களை கொண்டு வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்லுகிறோம். இது கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. கடவுள் விரும்புவது எது? உண்மையான மனமாற்றத்தை. ஆலயத்திற்கு வருவதும், சடங்குகள் செய்வதும், சம்பிரதாயங்கள் செல்வதும், ஜெபமாலை உருட்டுவதும், சிலுவை பாதைகளை தியானிப்பதும் மட்டுமல்ல மனமாற்றம். அது காட்டுகின்ற வழியில், உண்மை வழியில் நடப்பதுதான் உண்மையான மனமாற்றமாக இருக்க முடியும். எனவேதான் ஒசையா இறைவாக்கின் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காலையில் மனம் மாறியவர்கள் சொல்லுகிறீர்கள், மாலையில் பாவம் செய்தவர்களாக இருக்கிறீர்கள், உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். எதற்காக? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறது. எதற்காக? ஒன்று இப்படி பேசுகிறீர்கள், இன்னொரு நேரம் வேறொன்றாக பேசுகிறீர்கள், தவறு இழைத்தவர்களாக மாறுகிறீர்களே என்று கடவுள் ஒசையா இறைவாக்கின் வழியாக போலி மனமாற்றத்தை குறித்து சாடுகிறார். கடவுள் விரும்புவது உண்மையான மனமாற்றம்.
கடவுள் விரும்புவது நமது உள மனமாற்றம் கடவுளுக்கு ஏற்புடையது. எபிரேயர் எழுதப்பட்ட திருமுகத்தில் பத்தாவது அதிகாரம் ஐந்து ஏழில் சொல்லப்படுகின்ற இறை வார்த்தைகள், பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கு பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதே நிறைவேற்ற இதோ வருகிறேன். ஆக கடவுள் விரும்புவது எது? அவர் திருவுளத்தை நிறைவேற்றுவது. யார் என் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவார்கள்? யார் என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செயல்படுகிறார்களோ அவர்களே என் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவார்கள். ஆக கடவுளின் திருவுளம் நிறைவேற்றுவதே உண்மையான மனமாற்றம். இனி பாவம் செய்யாத என்று சொல்கிறார் என்றால் அந்த பாவத்தை இனிமே செய்யக்கூடாது. இதை செய் என்று சொல்கிறார் என்றால் அதை தொடர்ந்து எந்த கடினமான சூழல் வந்தாலும் அதை செய்வதற்கு துணிவோடு இருக்க வேண்டும், நெஞ்சுரத்தோடு இருக்க வேண்டும். பாவத்தோடு ஒரு காலம் சமரசம் செய்து பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது. போலி மனமாற்றம் கடவுளுக்கு ஏற்புடையதல்ல. கடவுள் விரும்புவது உண்மையான உள மனமாற்றம். நொறுங்கிய நெஞ்சத்தை கடவுள் ஒரு காலம் அவமதிப்பது கிடையாது. ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, சில நேரங்களில் உம்மை நாங்கள் பின்தொடர்கிறோம் என்று சொல்லி சடங்குகளையும் ஆச்சாரங்களையும் மட்டும் கை கொண்டு நாங்கள் மனம் மாறிவிட்டோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். நேர்ச்சைகளையும் காணிக்கைகளையும் கொடுத்து விட்டு திருப்தி அடைந்து விடுகிறோம். ஆனால் வாழ வேண்டிய உண்மையான வாழ்வை வாழ மறந்து விடுகிறோம். பிறரை மன்னிக்க தயங்குகிறோம், தவறுகிறோம். இருப்பதை பிறருக்கு கொடுக்க மறுக்கின்றோம். ஏழை எளியவர்களை வஞ்சிக்கிறோம், புறம் கூறி திரிகின்றோம், பல பாவங்கள் செய்கிறோம். அன்பான ஆண்டவரே, நீ விரும்புகின்ற உண்மையான மனமாற்றத்தை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. செய்த தவறுகளுக்காக மன வருந்துகின்ற சூழலில் இன்னும் வரும் நாட்களில் உண்மை மனமாற்றம் பெற்றவர்களாக உமது அன்பில் என்று நிலைத்து நிற்க வரம் தருவாயாக. ஆமேன்.